இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள இலங்கை தனது இலக்கை நிர்ணயித்துள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் இதனை குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சமீபத்திய தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக சென்றவர்களின் மொத்த எண்ணிக்கை மூன்று லட்சத்து பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து ஆகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதிவு செய்யப்பட்ட மூன்று லட்சத்து பதினான்காயிரத்து அறுநூற்று எழுபத்தி இரண்டு வேலை வாய்ப்புகளுடன் ஒப்பிடும்போது ஒரு சிறிய சரிவை பதிவு செய்துள்ளது. அதிக ஊதியம் பெறும் இடங்களில் அதிகமான தொழிலாளர்கள் சென்றுள்ளனர். இலங்கையருக்கு வேலை வழங்குவதில் குவைத் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எழுபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று தொண்ணூறாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எழுபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஆறாக சற்று குறைந்துள்ளது. இருப்பினும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை காட்டியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுபத்தி இரண்டாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று ஐந்தாக அதிகரித்தது. சவுதி அரேபியாவிற்கான வேலைவாய்ப்பு பாரிய சரிவை காட்டியுள்ளது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாற்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முப்பத்தி ஆறாயிரத்து நானூற்று பதினாறாக குறைந்தது. இஸ்ரேலுக்கு முக்கியமாக விவசாயம் மற்றும் கட்டுமான துறைகளுக்காக சென்றவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பத்தாயிரத்து நூற்று எண்பத்தி மூன்றாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதிமூவாயிரத்து இருநூற்று நாற்பத்தி மூன்றாக அதிகரித்தது. ஜப்பானில் வேலைவாய்ப்பு எண்ணாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஏழில் இருந்து பதினோராயிரத்து பத்தொன்பதாக அதிகரித்தது. அதே நேரத்தில் ருமேனியா இலங்கை தொழிலாளர்களை தொடர்ந்து ஈர்த்துக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.